நம்ம எல்லாம் இன்னைக்கு பல்வேறு அரசியல் சூழல் காரணமாக ஒரு பக்கம் ஒரு சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்ங்க. நமக்கு தெரிய நம்முடைய வேதம் எது அப்படின்னு கேட்டா ரிக்கு, யசு, சாமம், அதர்வனம் அப்படின்னு படிச்சுக்கிறோம். இந்துக்களுடைய வேதம் நால் வேதம் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். சரி, அந்த வேதத்தை நான் பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு கேட்டா உரிமை இல்லை. என்னால் படிக்க முடியாதது, என்னால் பார்க்க முடியாதது எப்படி என்னுடைய வேதமாகும்? இந்த கேள்வி கேட்கணுமா இல்லையா? அனைவருக்கும் உரிமையுடைய இந்த கேள்வி. என் வேதம் என்று சொல்லுகிற நீ அந்த புத்தகத்தை என் கையில் கொடுக்க வேண்டாமா? நீ கொடுக்கலையே. அப்ப நீங்க ஒரு குறிப்பிட்ட மக்கள் வகையில் மட்டும்தான் அந்த நூல் சிக்கி இருக்குமானால் அப்ப அந்த வேதம் அவர்களுடைய வேதம் என்று தானே சொல்லணும், எங்களுடைய வேதம் சொல்லக்கூடாது. இந்த கேள்வி யாராவது கேட்கிறோமா? யாரும் கேட்கறது இல்லை. கேட்டா தாங்க தெரியும் என்ன நிலைப்பாடு இருக்கிறது, அதுக்குள்ள என்ன இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க கோயிலுக்கு போய் சும்மா வந்துருவீங்களா என்ன? இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. நான் கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம், வந்தாச்சு. அங்க இருக்கிற என்ன சொல்றாரோ அப்ப சொல்ற, அவரு சொல்வதெல்லாம் வேதமாயி போச்சு. வேதம் என்னன்னு நமக்கு தெரியல, அவர் சொல்வதெல்லாம் வேதமாயி போச்சு. இப்படி இன்றைய காலம் நமக்கு அப்படித்தான் இருக்கு. நமக்கு வேதம் இறைவன் அருளியது என்பது நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த வேதம் யாருக்காக சொல்லப்பட்டது? உயிர்கள் உய்வதற்காக சொல்லப்பட்டது என்றால் நம்ம அனைவரும் அந்த பட்டியல தான் இருக்கிறோம். நமக்குரியதல்லவா? அந்த நூல் நமக்கும் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? இல்லையே, நமக்கு சொல்லிக் கொடுக்கலையே. எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க நாலு வேதத்தை? ஒருத்தரும் பார்க்கல. ஆனா படிச்சிட்டோம், நாலு வேதம், நம்முடைய வேதம் நான்கு வேதம் படிச்சிருக்கோம். ஆனா ஒரு குரான் படிக்காதவர் இஸ்லாமியர் அல்ல, ஒரு பைபிள் படிக்காதவர் ஒரு கிறிஸ்துவர் அல்ல. ஆனா நாலு வேதத்தை படிக்காத நாம தான் இந்துக்கள். கேட்டா நாம இந்துக்கள், நாங்கள் இந்து அப்படின்னு சொல்லிக்கிறோம். அந்த புத்தகம் பார்த்திருக்கிறியா? பார்த்ததில்லை. படிச்சிருக்கிறியா? படிச்சதில்லை. நான் பார்க்கலாமா? ஐயோ நீ பார்க்க கூடாது, நீ படி படிக்க கூடாது. என்ன கொடுமைன்னு தெரியல. இதெல்லாம் சமயத்துக்குள்ள நுழைந்தால் இருக்கிற நெருடல். இதுக்கெல்லாம் விடை காண முடியல. சமய தலைவர்கள் அதுக்கெல்லாம் வேறு வேறு பதில் வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. என்ன சொல்வதுன்னு தெரியலங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராமருடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும் அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.